ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST ASTRO TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
வணக்கம். ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை சார்பாக இன்னைக்கு சிறப்பு ஜோதிட கருத்தரங்கில் கலந்து கொண்டிருக்கும் அனைத்து ஜோதிடர்கள், ஜோதிட மாணவர்கள், ஆசான் ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சதீஷ்குமார். நான் இன்னைக்கு பேச இருக்கக்கூடியது ஐயா சொன்ன மாதிரி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பலாபலன்கள் எவ்வாறு நிர்ணயம் செய்யப்படுகிறது, இதை இன்னைக்கு பேச போகிறோம். இதில் நாம் எல்லாருமே இன்றைக்கி ஜோதிடம் படித்து ஒரு ஜோதிடத்துறையில் ஜோதிடம் சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கக்கூடியவங்களாக தான் இருப்போம். உங்களுக்கு வாக்கு பலிதம் அப்படிங்கிறது எவ்வாறு நிர்ணயமாகிறது, அதாவது காலபுருஷ தத்துவப்படி ராசி மண்டல அடிப்படையில் உங்களுடைய வாக்கு பலிதம் அப்படிங்கிறது எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறது இது வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்களோ தெரிஞ்சிருக்கலையோ தெரில. இப்போ உங்களுக்கான அந்த காலபுருஷ தத்துவ அடிப்படையில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் மேஷ லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானம். இந்த வாக்குஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுடைய பலிதம் எல்லாம் எதில் இருக்கும் அப்படின்னா, நம்ம ராசி மண்டலங்கள் அறம், பொருள், இன்பம், மோட்சம், இந்த நான்கு வகையாக தான் பிரிக்கப்பட்டிருக்கும். அர்த்தா, காம, மோட்சம் இப்படி தான் இருக்கும். இதில் உங்களுடைய ராசி என்ன இதில் வருதோ, அர்த்தத்தில் வருதா, காமத்தில் வருதா, மோட்சத்தில் வருதா, இன்பத்தில் வருதா அப்படிங்கிறத இரண்டாம் இடத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு டிக்ளேர் பண்ணிக்கணும். இப்போ இரண்டாம் இடம் ரிஷப ராசி அப்படிங்கிறது வருது அப்படின்னாவே அது வந்து உங்களுக்கு அர்த்த திரிகோணத்தில் வருதுன்னா மேஷ ராசி, தர்ம திரிகோணத்தில் வருதுன்னா மேஷ ராசி, அர்த்த திரிகோணத்தில் வருதுன்னா ரிஷப ராசி. அதாவது பொருள் பற்றுகளை சார்ந்தது, வருமானம், பொருள், குடும்பம், தன வாக்கு, குடும்பஸ்தானம். இதை நீங்கள் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறத வர கிளைண்ட்டுக்கிட்ட நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன மாதிரி பலாபலன்கள் இருந்தாலும், தசாபுத்திகள் சரியில்லாமல் இருந்தாலும் சரி, அவர்களுடைய எதிர்காலங்கள் எவ்வாறு மேன்மை இல்லாமல் இருந்தாலும், உங்களுடைய அந்த வாக்கு பலிதம் என்பது உங்ககிட்ட வந்துட்டு போனதுக்கப்புறம் அவருக்கு வருமானம் உயரும், குடும்ப பிரச்சனைகளை தீருன்னு சொல்லியிருந்தீங்களா தீர்ந்திருக்கும், நல்ல ஒரு செல்வாக்கு நிலைக்கு வருவீங்க, காசு பணம் கிடைக்கும்னு சொல்லியிருந்தால் அந்த ஒரு ஒரு சொல்லே அவர்களை காப்பாற்றி மேன்மை நிலைக்கு கொண்டு வந்திருக்கும். இதை இதுக்கு மேலே நீங்கள் எத்தனை பேர் செக் பண்ணி பார்க்குறதா இருந்தாலும் பாருங்கள். இதுவரையிலும் அந்த மாதிரி ஏதாவது மேஷ லக்னக்காரங்க சொல்லி உங்களுக்கு பலிதமாக இருக்காங்கிறது சொல்லலாம். யாராவது இருக்கீங்களா மேஷ லக்னம்? இல்லை. சரி. இப்போ ரிஷப லக்னம் அப்படிங்கிறது வருது அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் இடம் என்பது மிதுனமாக வரும். மிதுனம் காற்று ராசி, அது காம திரிகோண ராசியாக வரும். அவர்களுடைய சிந்தனை, பேராற்றல், முயற்சி இது சார்ந்த ஒரு செயல்பாடுகளுக்கு நீங்கள் ஊக்குவிக்கும் விதமாக சொன்னீங்க அப்படின்னாவே அவங்க அதன் மூலம் வெற்றி, புகழ், அந்தஸ்து பெறக்கூடிய அமைப்புகள், யோகங்கள் அவங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இரண்டாம் இடத்தை நீங்கள் பிரதானப்படுத்தி சொல்ல வேண்டும், அதுதான் பிரதானமாக வரக்கூடியது. இப்போ மிதுன ராசி இரண்டாம் இடமாக வருது அப்படிங்கும்போது இப்போ சொல்லிட்டேன். அப்போ மிதுனத்துக்கு கடகம் இரண்டாம் இடமாக வரும். கடகம் என்றாலே நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அது வந்து ஒரு நீர் ராசியாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய சுகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ராசியாக இருந்தாலும் சரி, வீடு வண்டி வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய அமைப்புகள். இதை பெற்று பெயர் புகழ் அந்தஸ்து சுகபோகங்கள் நிறைவுடன் வாழ்வாய், ஒரு நல்ல வீடு, தாயார் நலமாக இருக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது அங்கே என்ன குறைகள் இருந்தாலும் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஒரு வாக்கு பலிதமே அங்கே நிவர்த்தி பெற்று உங்களுக்கு அவங்களுக்கு நல்லது பெறக்கூடிய அமைப்புக்கு போகுது. இப்போ சிம்ம ராசி இரண்டாம் இடமாக வருது அப்படின்னாவே பூர்வீகம், குழந்தைகள், படிப்பு, அவங்களுடைய கேள்விகள், இந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்களை தான் நீங்கள் அங்கே பிரதானப்படுத்தி சொல்கிறவங்களாகவும் இருப்பீங்க, சொல்லுவீங்க. அதுதான் பலிதமாகும். வேறு எந்த விஷயங்களும் உங்களுக்கு பர்டிகுலராக பலிதமாகிறது கடினமாக இருந்தாலும் இந்த விஷயங்களை சொல்லும் பொழுது, இப்போ இந்த சிம்மம் ரெண்டாம் இடமாக இருந்திருக்கு, நல்ல குழந்தைகள் இருக்கும், பூர்வீகம் நல்லா சிறப்பாக இருக்கும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. கிரகங்களையே பார்க்காம கூட சொல்லியிருப்பீங்க. ஆனால் அடுத்த முறை அவங்க வரும்பொழுது எனக்கு அந்த பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ நீங்கள் எடுத்து ஜாதகத்தை போட்டு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, எதை வச்சு சொன்னோமே தெரியலையே அப்படின்ட்டு. அதை செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். அதே அடுத்தது உங்களுக்கு கன்னிராசி இரண்டாம் இடமாக வருது அப்படின்னா, கன்னி அப்படின்ட்டாவே உழைப்பு தான். அது வந்து நிலராசி, உழைப்பு, உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இடங்களாக இருக்கிறதுனால நிறைவான வேலை, உத்தியோகம் அப்படிங்கிறத நீங்கள் பிரதானப்படுத்தி நல்ல வேலைக்கு போகுவ, நல்ல வேலை கிடைக்கும், எதிரிகள் இருக்காது, கடன் தொல்லைகள் இருக்காது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னாவே அங்கே வந்து அவங்களுக்கு அது குறைய ஆரம்பிச்சுக்கும். கடன், எதிரி, நோய், உழைப்பு, நல்ல வேலைக்கு இப்போ சார் எனக்கு ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நீங்கள் கண்ணை மூடிட்டு பிரச்சனை பார்த்தீங்க, ஓரை பார்த்தீங்க, எதை பார்த்தீங்கனாலும் சரி, ஆனால் வந்து நீங்கள் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு போயிட்டு வாங்க, நல்ல வேலை கிடைச்சிருக்கும், கிடைச்சிரும், அடுத்து ஒரு 6 மாதத்தில் ஒரு 2 மாதத்தில் சொல்லியிருப்பீங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல வேலைக்கு அவங்க போயிருப்பாங்க. அதேமாதிரி எனக்கு கடன் எப்போ சார் தீரும், ஒரு நோய் இருக்குது சார் எப்போ தீரும்னு கேட்டிருப்பாங்க. பார்த்துட்டு நல்லா இருங்க, அதெல்லாம் ஒரு 2-3 மாதத்தில் சரியாயிருங்க, உங்களுக்கு எல்லாம் குணமாக இருக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லியிருந்தீங்க அப்படின்னாவே உங்களுடைய அந்த வாக்கு பலிதத்தால் இந்த கடன், நோய், எதிரி அப்படிங்கிற தொல்லைகள் அவங்களுக்கு நிறைவு பெற்றிருக்கும். இப்போ அடுத்தது துலாம் இரண்டாம் இடமாக வருது. அவங்க பிரதானமாக நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க, உங்களுக்கு நல்ல திருமணம் அமையும், நல்ல மனைவி அமைவாங்க, நல்ல நண்பர்கள், இதை தான் பிரதானமாக சொல்ல போகிறீங்க. கல்யாணம் லேட் ஆகிட்டே இருக்குது, ஒருத்தவங்க வராங்க, சரி எப்போ கல்யாணம் ஆகும், சரி போயிட்டு வாங்க, அடுத்து ஒரு 2 மாதத்தில் உங்களுக்கு நல்லா வரன் அமைஞ்சிரும், நல்ல இடத்துல பெண் அமையும், வரக்கூடிய மனைவி நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னாவே அது வந்து 100% அங்கே வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்தது 8ஆம் இடத்துக்கு வரோம். 8ஆம் இடம்னாவே என்ன சொல்ல போகிறீங்க, 8ஆம் இடத்துல என்ன அவ்வளோ பெருசாக இருக்க போகுது அப்படின்னு நினைப்பி சிந்திப்பீங்க. ஆயுள் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் கூறும் பொழுது 100% அப்படியே பலிக்கும். ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலையில் ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா இது ஒரு நாள் தாங்காதுன்னு சொன்னீங்கன்னா அந்த ஒரு நாள் கூட தாங்காது. அந்த வார்த்தையை யூஸ் பண்ணிடாதீங்க. இல்லைப்பா உனக்கு ஆயுள் நல்லா இருக்குது, அது நல்லா இழுத்து ஒரு 6 மாதம் மேலே வரும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நாளைக்கு போகிறவங்களா இருந்தால் கூட உங்களுக்கு அடுத்த ஒரு வருஷத்துக்கு நல்லாயிருக்கும்.
ஆயுள் சம்பந்தமான விஷயங்களை கூறுவதற்கு இந்த துலாம் லக்னக்காரர்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடம் என்பது காலபுருஷனுடைய எட்டாம் இடமாக இருக்கும். விபத்து, வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் நல்வழிகாட்டுதலுக்காக இந்த துலாம் லக்னக்காரர்கள் ஜாதகர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆயுளை சொல்வதற்கு அவங்களுக்கு பலிதமாகும். அடுத்தது ஒன்பதாம் இடம். எப்பயும் போல் ஒன்பதாம் இடம் என்பது நல்ல சிறந்த குருமார்கள், ஆன்மீக பயணங்கள், கோயில் வழிகாட்டுதல்கள், மேன்மை அடைவது, புகழ் பெறுவது, அந்தஸ்து பெறுவது, நல்ல உயர்கல்வி கிடைப்பது எல்லாமே ஒரு சிறப்பாக கிடைக்கணும். அப்படிங்கும்போது நம்ம விருச்சிக லக்னக்காரராக இருந்தாங்களா உங்களுக்கு இந்த மாதிரி அமையும்பா, வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், வெளிமாநிலம் போகலாம், இதெல்லாம் உனக்கு சிறப்பாக இருக்கும், நிறைய குருமார்கள் கிடைப்பாங்க, நல்ல அந்தஸ்து கிடைக்கும், புகழ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்து தனுசு லக்னம். தனுசு லக்னம் வந்துட்டாவே காலபுருஷனுடைய 10ஆம் இடம் மகரம் இவங்களுக்கு இரண்டாம் இடமா வந்துடும். தொழில், அங்கே தொழிலை பற்றி நீ நல்ல தொழில் அமைச்சிருவ, சொந்த தொழில் உனக்கு அமையும் அப்படின்னு நல்லா சொன்னீங்கன்னாவே போதும். அங்கே அவங்களுக்கு வந்து உங்களுக்கு வருமானம் வந்து கர்மாவால் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னாவே நிரந்தரமான அவங்க ஒரு தொழிலை செய்து வருமானம் பெறக்கூடியவங்களும் தான். உங்களை வந்து பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்னாவே அதற்கு பிறகு அவங்களுக்கு அந்த தொழில் மேன்மை, சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்புகள் இயற்கையாகவே கிடைக்கும். 11ஆம் இடம். 11ஆம் இடத்துல என்ன இருக்குது? 11ஆம் இடம்னாவே ரொம்ப ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய இடம். அவங்களுடைய அபிலாஷைகள், வெற்றிகள், லாபம் எல்லாமே இருக்கக்கூடியது, நிறைவாக இருக்கும். உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறப்போகுது அப்படின்னு சொல்கிறது தான் அங்கே லாபமாக மாறுகிறது அப்படின்னு சொல்ல போகிறது. மீனம் அதே மாதிரி இரண்டாம் இடமாக வராங்க. கும்பலக்கணக்காரராக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். மீனம்னாவே நம்மளுக்கு பொதுவாக எல்லாமே விரயஸ்தானம் அப்படின்னு தான் எடுப்போம். விரயத்தை எடுக்காதீங்க. அங்கே இரண்டாவது தொழிலை குறிக்கக்கூடிய இடமும் அதுதான். முதலீடுகள் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். அடுத்த கட்ட முதலீடுகள் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா ரெண்டாவது வகையான ஏதாவது உங்க தொழில் பண்ணுவதற்கு இது எல்லாம் ஒரு முயற்சி பண்ணி அவங்க இது பண்ணுவாங்க. விரயத்தை அங்கே கிரயமாக்கக்கூடிய அமைப்புகள் தான் அது. மறைமுகமாக விரயம் செய்து அவங்க மறைமுகமாக இரண்டாவது தொழில் மூலம் ஏற்பாடு செய்யக்கூடிய அமைப்புகள் தான் இது. வந்து இயற்கையாக அவங்களுடைய வாக்கு பலிதத்துக்கு நம்ம 12 ராசிகளையும் இவ்வாறு லக்கணங்களுக்கு உரித்தான இருக்கக்கூடிய அமைப்புகள் நம்ம பயன்படுத்திக்க போகிறோம். இது வந்து நடைமுறையில் இருக்கிறது தான். இதுவரையிலும் யாரும் நீங்கள் உங்களுடைய இதில் பயன்படுத்தி பார்க்கல அப்படின்னாலும் இதற்கு மேலே நீங்கள் சொல்லி பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலிதம் ஆகும். அந்த விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுத்துருக்கும். வர வாடிக்கையாளர்கிட்ட இந்த சம்மந்தமாக பேசுனீங்க அப்படின்னா, ஒரு பரிகாரம் கூறுறீங்க அப்படின்னாலும் சரி, ஒரு கோயில் குளங்களுக்கு அனுப்பியிருக்கிறீங்கனாலும் சரி, நல்லா இருப்புன்னு சொல்லியிருக்கிறீங்கனாலும் சரி, அது 100% உங்களுக்கு சக்ஸஸ் கொடுத்து பெயர் புகழ் அந்தஸ்தை நிறைவாக கொடுத்துருக்கும். அடுத்ததாக இப்போ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு செயல்பாடுகள் கிடைக்கும், கிடைக்காமல் போகும், விட்டிருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் நிறைவாக இல்லை, யாருக்காக இருந்தாலும். இது ஏன் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு காலபுருஷ ராசி மண்டல அடிப்படையில் பிரிவுகள் அர்த்த காம மோட்ச அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பிரித்து வச்சுருக்கிறோம். இப்போ தர்ம திரிகோணம் அப்படிங்கிறது மேஷத்தில் ஆரம்பித்து நம்மளுக்கு தனுசுல முடியும்.
நவாம்ச லக்னப்படி 9 பாதங்கள் அப்படிங்கிறதான் போடுவோம். அஸ்வினி 1ஆம் பாதத்தில் ஆரம்பித்து அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதத்தில் தனுசுல முடிஞ்சிடும். இது வந்து தர்ம திரிகோணம். இதோட ஸ்டார்ட் ஆகி மேசத்தில் ஸ்டார்ட் ஆகி நம்மளுக்கு தனுசுல முடிஞ்சிடும். அடுத்தது அர்த்த திரிகோணம், பொருள் பற்று எங்கே ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா இந்த சூரியனுடைய நட்சத்திரம் 2ஆம் பாதம் ஸ்டார்ட் ஆகுது, மகரத்தில் தான் ஸ்டார்ட் ஆகும். அப்போ மகர ராசியில் நம்மளுக்கு 2ஆம் பாதத்தில் ஸ்டார்ட் ஆகி சூரியனுடைய நட்சத்திரங்களில் ஸ்டார்ட் ஆகி நம்மளுக்கு இந்த 2லேருந்து அடுத்து 9 பாதங்கள் எங்கே வந்து முடியும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கன்னி வீட்டில் வந்து முடியும். இந்த ராசி மண்டலம் இங்கே மகரம் டு கன்னி வரையிலும் உங்களுக்கு நம்மளுக்கு தர்ம திரிகோணம், அர்த்த திரிகோணம் மாறுங்க. தர்ம திரிகோணம், அர்த்த திரிகோணம். அடுத்தது 3ஆம் இடம் மிதுன ராசி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அது காம திரிகோணத்துக்கு. இதுக்கு துலாமில் இங்கே எங்கே கன்னியில் முடிச்சிங்கன்னா மறுபடியும் துலாமில் ஆரம்பித்து மிதுனத்தில் முடியும். 9 பாதங்கள் நீங்கள் வரிசையாக போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனத்தில் தான் மறுபடியும் முடியும். அடுத்து மோட்ச திரிகோணம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மிதுனத்தில் முடிஞ்சதுனால கடகத்தில் ஆரம்பித்து மீன வரையிலும் போயிடும். கடகம் டு மீன வரையிலும் போகும். 9 பாதங்கள் இதுதான். இது 4 வகையாக பிரிக்கப்பட்டிருக்கும். நம்ம லக்னங்கள் நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அர்த்த திரிகோணங்களை வரிசைப்படுத்தி பார்க்கும்பொழுது காம திரிகோணங்கள், மோட்ச திரிகோணங்கள் வரிசைப்படுத்தி பார்க்கும்போது எதுலையாவது ஒன்று விடுபட்டு போகும். அதற்காக நாம் அதிகமாக போராடி கொண்டிருப்போம். நம்ம வாழ்க்கையில் அந்த ஒரு பகுதி மட்டும் கிடைக்காது, அதற்காக மட்டும்தான் போராடிக்கிட்டே இருப்போம். ஒன்று பொருள் பற்றுகளுக்காகவோ அல்லது சுகங்களுக்காகவோ வேலைகளுக்காகவோ எல்லாருமே போராடிக்கிட்டு தான் இருப்போம். உங்கள் லக்னங்களையோ உங்கள் ராசிகளையோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். லக்ன புள்ளி விழுந்திருக்கும், கண்டிப்பாக ஒரு இதில் வராது. எக்ஸாம்பிளுக்கு யாரோ ஒருத்தர் ஒன்று சொல்லுங்கள், அதில் என்ன வரலன்னு கூட பார்க்கலாம், செக் பண்ணி பாருங்கள். 4 வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறதுல ஒரு வகை வராது, மீண்டும் 3 வகை நம்மளுக்கு கிடைக்கும். அதனுடைய தேடுதல் தான் நம்ம வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். அதற்கான போராட்டங்கள் அதிகமாக இருக்கும் நம்மளுடைய வாழ்க்கை முறைப்படி. இது வந்து இயற்கையாக இருக்கிறது. அடுத்தது ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வேலையை எவ்வாறு செய்கிறது கோச்சாரத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும், கோச்சார ராசியில் ஒரு கிரகம் இன்றைக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நவாம்ச ராசியில் ஒரு இடத்த போகும், அந்த பாதம் விழும். நீங்கள் இந்த கோச்சார ராசியையும் நவாம்ச பாதத்தில் இருக்கக்கூடிய ராசியையும் இணைச்சி பலன் எடுத்தீங்கன்னா தான் பலன் வரும். பலன்கள் மிக துல்லியமாக வரும். இப்போ மேஷ ராசியில் கிரகம் போயிட்டு, இப்போ குரு பகவான் ரிஷப ராசியில் போயிட்டுருக்கார் அப்படின்னா மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ மிருகசிரீஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு நவாம்சத்தில் எங்கே வரும்? சிம்ம மண்டலத்தில் வரும். 2ஆம் பாதம் அப்படின்னா உங்களுக்கு சிம்ம ராசி கன்னி ராசியில் வரும். முதல் பாதம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு சிம்ம ராசியிலேயே வரும். இப்போ 1 5 அப்படிங்கிறத பிரதானப்படுத்தி நம்ம பலன் சொல்லணும். அவங்களுக்கு இந்த குரு கொடுக்கக்கூடியது 1 5 அப்படிங்கிற பாவங்களை தான் இயக்கும். அவங்க லக்கணப்படி குரு என்னவா இருக்கோ அதன் மூலம் அந்த 1 5 பாவங்களை இயக்கும். இப்போ 1னா ஜாதகருக்கு 5னா பூர்வீகம், குழந்தைகள் இப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளுக்கு தான் போகும். அவருடைய உல்லாச செல்லாமம், குழந்தைகள், பூர்வீகம் அப்படிங்கிறத இயக்கம். ஒவ்வொரு கிரகமும் தான் நிற்கும் ராசியில் இருந்து நவாம்ச லக்கணத்தில் எந்த ராசியில் இருக்கிறதோ அந்த பலாபலன்களை இன்னைக்கு அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இன்னைக்கு நடைமுறை நடப்பில் அதை தான் கொடுக்கும், வேறு எதையுமே கொடுக்காது. 9 கிரகங்களையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அன்னைக்கு நடப்பு நிகழ்வுகளுக்கு கோச்சார பலன்கள் நவாம்ச லக்னத்தை நவாம்ச ராசியில் எங்கே இருக்கிறதோ அதோடைய பலாபலன்கள் மிக துல்லியமாக உங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ நேற்று ஒரு ஜாதகம் பார்க்கும் பொழுது கூட பார்த்தேன். அவங்க வந்து கேட்குற கேள்வி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அவங்களுடைய திருமணம் சார்ந்த அமைப்புகளுக்கு வந்து கேட்குறாங்க. அதாவது அந்த பெண்ணுக்கு நிச்சயமாகி கல்யாணம் நிற்க போகுது, அதாவது வேண்டான்னு சொல்கிற மாப்பிள்ளை. தசா புத்திகள் அப்படிங்கிறது எல்லாமே ஓரளவு நல்லா வேலை செய்யலை அப்படிங்கிறது சொல்லி தான் அனுப்பியிருந்தோம். ஆனால் வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, இந்த பொண்ணுக்கு அந்த குரு பகவான் 7ஆம் அதிபதியாக இருக்கார். அப்போ மிதுன லக்னம், 7ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல மிருகசிரீஷ் நட்சத்திரம் 6ஆம் நட்சத்திரத்தோடைய சாரத்தில் தான் 12ஆம் இடத்துல போயிட்டுருக்கார். அவங்களுக்கு சொல்லப்பட்டது அதுதான். ஏன்னா ஜனன ஜாதகத்தில் 6ஆம் அதிபதியோடைய நட்சத்திரத்தில் கோச்சாரத்தில் 7ஆம் அதிபதியான குரு பயணம் பண்ணிகிட்டு இருக்காரு மிருகசிரீஷ நட்சத்திரத்தில். இந்த குரு பயிற்சி வரையிலும் திருமணம் நிச்சயம் அப்படின்னு போகாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தேன். ஜனவரிக்கு மேலே போங்க பயிற்சியான வாட்டி அப்படின்னு சொல்லி. இவங்க தடப்புடலாக வீட்டுக்கு போய் எல்லாம் நிச்சயம் எல்லாம் பண்ணிட்டு என்கிட்ட வந்து பொருத்தம் பார்க்குறாங்க. நான் பொருத்தம் பார்க்கும்போது இது ஆகாதுன்னு சொல்கிறேன். அதையும் மீறி போய் நிச்சயம் பண்ணிட்டாங்க. சரி பண்ணிட்டு போகன்றோம். அப்புறமா வந்து இன்னும் போன வாரம் வந்து பையன் வீட்டார் இந்த தீபாவளியில் ஏதோ எல்லாம் கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்திருப்பாங்களாட்டங்குது. அதை சார்ந்திருக்கும் போது ஏதோ வாக்குவாதம் வந்துருச்சு. அதில் பிரிஞ்சுட்டு இப்போ வந்து பையன் வீட்டார் வேண்டாங்கிறாங்க, என்ன பண்ணட்டும் அப்படின்னாங்க. ஜனவரி வரையிலும் திருமணம் வேண்டான்னு சொல்லியிருந்தால நீங்கள் யார் போய் நிச்சயம் பண்ண சொன்னது அப்படிங்கும்போது, இல்லைங்க அவங்க தான் ரொம்ப அர்ஜென்ட் பண்ணாங்க பண்ணிட்டோம், இப்போ வந்து வேண்டாங்கிறாங்க. வேண்டான்னாலும் முடிச்சுக்கோங்க, கிரகம் வேலை செய்கிறத நம்ம சொல்கிறோம். இப்போ வந்து உங்களுக்கு 7ஆம் அதிபதி 6ஆம் அதிபதியோடைய நட்சத்திரத்தில் போயிட்டுருக்குமா, வேறு அதுவும் 6/12 வேறு இருக்குது, இங்கே 7/12 இருக்குது. திருமணம் கைகூடி வராது. ஜனவரிக்கு மேலே குரு வந்து அதுவும் அந்த ராசியிலேயே ராகு வேறு இருக்குது. ராகுவோட குரு கோச்சாரத்தில் இருக்கும்போது திருமணம் வைக்காதீங்க, வச்சிங்கன்னா உங்களுக்கு பிரிவினை வரும்னு சொல்கிறோம். இதை அவங்க காதுலேயே வாங்கி அதை போய் நிச்சயம் பண்ணுறாங்க. இப்போ என்ன பண்ணுறோம்? பிரிவினை பிரித்து விட்றது தான் பார்க்கும். அது மாதிரி உங்கள்கிட்ட வரக்கூடிய ஜாதகங்களை கோச்சாரங்களை கொஞ்சம் அன்லைன் பண்ணி பாருங்கள். அது தெளிவாக ஒன்று உணர்த்துது, எல்லாருக்குமே தெளிவாக உணர்த்தும். அதை வச்சு பலாபலன்களை எடுத்து சொல்லும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒன்று ஒன்று லிங்கிள் பண்ண மாதிரி தான் இருக்கும். அந்த ஜாதகம் முழுசாக இருக்கிற சொல்லணும்னா சொல்லலாம். போர்டு இந்த மாதிரி இருந்தால் எக்ஸ்பிளைன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். வாயில் சொல்லும்போது கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால ஒரு கிரகங்களை மட்டும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மிதுன லக்னம்னு சொல்லி 7ஆம் அதிபதி மட்டும் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கேன். எல்லா கிரகங்களும் அன்றைக்கி அந்த 7ஆம் அதிபதி இருக்கிறது, அந்த செவ்வாய் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சனி சம்மந்தப்பட்டு கூட சனி இருக்கிறது, நீசமாகிறது. இந்த மாதம் ஃபுல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும். செவ்வாயும் போய் கடகத்தில் இருக்க நீசமாகும்.
அந்த செவ்வாய் சனியோடைய சாரத்தில் இருக்கும். அந்த சனி 8ஆம் அதிபதியாக வருவார். தொடர்புகள் பார்த்திங்கன்னா 6, 8, 12 இப்படி தான் எல்லாமே வரும். இப்போ போய் திருமணத்தை அந்த பெண்ணுக்கு வைக்கிறோங்கும்போது நல்லா இல்லை அப்படிங்கிறத சொல்கிறோம். ஆனால் அவங்க வந்து வரக்கூடியவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை அடித்து சொல்லுங்கள். நான் அடித்து சொன்னதான், அந்த கல்யாணம் வேண்டாங்க இப்போ வைக்காதீங்கன்னு சொன்னதான். அவங்க தான் கேட்கல, கேட்காம போய் நிச்சயம் பண்ணிட்டு இப்போ வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி உங்களுக்கு மனதில் பட்டதை கிரகங்களை நம்பி சரியாக சொன்னீங்க அப்படின்னா அது ரொம்ப சரியாக நடக்கும்.
ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிடர் அருமை மாப்பிள்ளை எங்களது டாக்டர் பிரகாஷ் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அதே போல தான் காலபுருஷ ராசி மண்டலம் என்பது நம்மளுக்கு அரிய வகை கருத்துக்கள் அல்ல, கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான எண்ணிலடங்கான தத்துவங்களை உள்ளடக்கியது. அதை புரிஞ்சிக்கிற தன்மை அப்படிங்கிறது நம்மக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்குது, ஒரு நுனியளவு தான் இருக்குது. இதை வச்சு நம்ம பலன் சொல்லும்போது ஏகப்பட்ட பலன்கள் வரும். இப்போ இயற்கையாகவே ஒருத்தருடைய வீடு எப்படி அமையும் அப்படிங்கிறத நீங்கள் காலபுருஷ ராசி வச்சு சொல்லலாம். ஒருவருக்கு எந்த ராசி அமையுதோ அது நாலாம் பாதமாக நாலாம் வீடாக அமையிறத வச்சு நீங்கள் வீடு அமைப்புகளை வச்சு சொல்லிடலாம். எந்த மாதிரி வீடு அமையும் அப்படின்னா, இப்போ நாலாம் ராசி அப்படிங்கிறது சிம்மமாக வந்துருச்சுன்னு வச்சுக்கிங்களே, சிம்மம் என்பது பாரம்பரிய பின்னணி கொண்டதாக இருக்கும். பெரிய அரண்மனை போன்ற வீடுகள், நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய வீடுகளாக அமையும். நல்ல மாளிகை போன்ற வீடுகள், பெரிய வீடுகளாக தான் கண்டிப்பாக அவங்களுக்கு அமையும். ஊர்லேயே கண்டிப்பாக நல்ல காற்றோட்ட வசதி இருக்கிற மாதிரி நல்ல ஒரு பெரிய அரண்மனை போன்ற வீடுகள் இல்லைனாலும் அந்த அரண்மனைக்கு உண்டான உரித்தான வீடுகளை அவங்க கட்டுவாங்க, சின்னதாக இருந்தாலும். அதே வந்து ஆறாம் இடம் கன்னிராசி வருது அப்படின்ட்டாவே, இங்கே கன்னிராசினா அவங்க வீடு எப்படி அமைய போகுது? அவங்க உழைச்சி வீடு கடன் வாங்கி தான் கட்ட போகிறாங்க, உழைப்பில் கட்ட போகிறாங்க. ஆனால் ஆறாம் இடம் என்பது கடன், லோன், இது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் வீடோட பகுதி எப்படி அமையும்? ஆறாம் இடம் என்பது ஒரு பள்ளிக்கூடம் போகக்கூடிய பகுதிகளை குறிக்கிறது. புதனுடைய வீடுங்கிறதுனால ஒரு பள்ளிச்சாலையில் கல்லூரியில் போகிற பகுதிகளை குறிக்கிறது. இந்த மாதிரி இருக்கக்கூடியது மெயினாக லோன் வாங்கி தான் கட்ட போகிறோம், இந்த மாதிரி போகிற பகுதியில் கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடம் துலாம் வருது அப்படின்னாவே, துலாம் என்பது நல்ல ஒரு தோட்டம் துறவுகள் பகுதிகளை குறிக்கிறது. நல்ல நடு வயலில் நல்லா பசுமையாக இருக்கக்கூடிய பகுதியில் வீடு அமையும்பா. மனைவி வந்த பிறகு மனைவியால் அந்த வீடு, மனைவி பேரில் அந்த வீடு அமையும் அப்படின்னு சொன்னோம் நல்லாயிருக்கும். அதே விருச்சிகம் வந்துடுது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும், இந்த விருச்சிகம் சம்மந்தப்பட்டுட்டாவே ஒன்று நீர்நிலைகள் சம்மந்தப்படும், அல்லது இந்த மயான பகுதிகளை கிராஸ் பண்ணுற மாதிரி, அல்லது மார்ச்சுவரிகள் அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த இது பண்ணுற மாதிரியோ அந்த வெட்டுறது, இந்த மாதிரி பகுதிகளை கிராஸ் பண்ணி போகக்கூடிய அமைப்பில் தான் நம்மளுக்கு வீடு அமையும். அல்லது பக்கத்து குப்பை கூளைகள் அல்லது அந்த கழிவு பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் கண்டிப்பாக வீடு நம்மளுக்கு அமையும். அதே தனுசு ராசி நம்மளுக்கு நாலாம் இடமா வருது அப்படின்ட்டாங்க, கண்டிப்பாக அங்கே வந்து ஒரு ஆன்மீக ஸ்தலங்கள், புகழ்பெற்ற கோயில்கள், மக்கள் வணங்கத்தக்கக்கூடிய ஆலயங்கள், ஆன்மீக சின்னங்கள் கொண்ட பகுதிகளாக இருக்கிறது, ஒரு கலைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய இடங்களாக இருக்கிறது. இந்த பிரதானப்படுத்தப்பட்ட பகுதியாக தான் நம்மளுக்கு வீடு அந்த பகுதியில் தான் அமையும். அமைஞ்சால் நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு வேறு இடத்த அமைச்சிருக்கேன்னா ஏதோ ஒரு பிரச்சனைகளால் இருக்கும், மறுபடியும் அங்கே போகிறத தான் முயற்சி பண்ணுவோம். அதே வந்து மகர ராசி வந்துடுது அப்படின்னாவே கண்டிப்பாக மேடு பள்ளங்கள் நிறைந்த பகுதி அப்படிங்கிறது நம்ம அந்த ராசி தத்துவத்தில் படிப்போம். ஆனால் அந்த இடம் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானமாக இருக்கிறதுனால தொழில் வளங்கள் நிறைந்த பகுதியில் நம்மளுக்கு வீடுகள் கண்டிப்பாக அமையும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். 11ஆம் இடம் கும்பம். அது போன்றவை நம்ம விருப்பப்பட்டபடி நல்ல வீடு அமைச்சிக்கிறது, ஒரு அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடமாக வருது. 12ஆம் இடம் என்று வரும்பொழுது மீனம்ங்கிறது அது எப்பயுமே கடற்பகுதி குறிக்கிறதா. இப்போ நீ கடலுக்கு ஓரமாகவே எல்லாருக்கும் வீடு அமையாது. நீர்நிலைகள் அமைஞ்சால் வீடு ரெண்டாக அமையும். வீடு கட்டும்போது கண்டிப்பாக அளவுக்கு அதிகமான செலவுகளை இழுத்துவிடும். எக்ஸஸ் போட்டு நம்ம இதை செய்யலாம் அதை செய்யலாங்கும் போது கண்டிப்பாக அதிக விரயங்களை வீடு கட்டும் பொழுது கொடுக்கும். ரெண்டு வகையாக கொடுக்குறது. ஒன்று ரெண்டு அடுத்து வீடு கட்டலான்னு பார்ப்பாங்க, ரெண்டு அடுக்கு கட்டலான்னு பார்த்துருப்பாங்க. தேவையில்லாமல் கடன் வாங்கி அதிக செலவு பண்ணுற மாதிரி பார்த்துருப்பாங்க. இது எங்கே வரும் அப்படின்னா மிதுன லக்னம், மிதுனம் ரெண்டாம் நாலாம் இடம் வரவங்களுக்கு இரட்டைப்படையாக வீடு அமையும். இந்த மிதுன ராசி நாலாம் இடமாக வரவங்களுக்கு கண்டிப்பாக சொந்த வீடு கட்டின உடனே அவங்க அதில் குடியேறாங்கன்னா கொஞ்ச நாள் வேற இவங்க இருந்துட்டு இவங்க இருக்காங்கன்னா நல்லாயிருக்கு. ஆனால் உடனடியாக அவங்க குடியேறாங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி அங்கேயும் ரெண்டு சொத்து அமையும், ரெண்டு வீடு அமைகிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே இந்த ராசி தத்துவத்தின் அடிப்படையில் ஒரு சின்ன சின்ன விஷயங்களாக தான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. எனக்கு இந்த வாய்ப்புகளை கொடுத்த நமது ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை ராஜாசங்கர் ஐயாவுக்கு ஒரு நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு என்னுடைய உரை இதுவரை நீங்கள் கேட்டது உங்களுக்கும் ஒரு நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு என்னுடைய இதை முடிச்சுக்கிறேன். அடுத்த நல்வாய்ப்புகளில் இன்னும் சிறப்பான தகவல்கள் வழங்குறதுக்கு நான் முயற்சி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பொதுவாக இந்த காலப்புருஷ தத்துவப்படி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சப்போர்ட்டாக உங்களுக்கு இருக்கும். ஜாதகம் சொல்கிறதுக்கு ஜாதகத்தை வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் அதை பிரிக்காமையே ஜாதகத்தை பார்க்காமையே நீங்கள் பலன் சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த காலப்புருஷ தத்துவங்கிறது சிறப்பாக இருக்கும். அதை எப்பயுமே ஐயா வந்து சதீஷ்குமார் ஐயா சிறப்பாக பேசுவார். இன்றைக்கும் சிறப்பாக பேசி அனைவருக்கும் எளிமையாக புரியும்படி சொல்லிய ஐயா அவர்களுக்கு எங்களது ஆருட பிரசன சக்கரவர்த்தி மதிப்புக்குரிய ஐயா தேவராஜன் ஐயா அவர்களை மரியாதை செய்யுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
ஐயா ரொம்ப சிறப்பாக இந்த காலபுருஷ தத்துவத்தை பற்றி மிக தெளிவாக அதிகமாக கற்றுருக்காரு. அது நிறைய மேலும் மேலும் ஒரு புகழ் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய பிரகாசமாக இருக்கிறது. அதாவது ஜாதகத்தை பார்க்காம அடுத்த செகண்ட்லேயே அதை சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் நிறைய அதை நல்லா தத்துவமாக உள்வாங்கி தெளிவாக நீங்கள் பேச பேச பார்க்க பார்க்க நிறைய விஷயங்கள் இனிமேட்டு கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்களும் முயற்சி பண்ணுங்க. அழகாக இருக்கு. நன்றி.